வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் கூரிய ஆயுதங்களுடன் ஒருவர் கைது. உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ள பெருந்தொகை கடன். யாழ் மாவட்ட ரீதியாக சாதனை படைத்த மாணவி ஊர்திரண்டு விழா எடுத்த பொதுமக்கள். சவேந்திர சில்வாவுக்கு மீண்டும் உயர் பதவி அரசாங்கம் விடுத்துள்ள அழைப்பு. யாழில் உயர்தர பரீட்சையில் சாதனை படைத்த மாணவி நேரில் சென்று வாழ்த்திய காவல்துறை மாதிபர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய பெண் காவல்துறையினர் தீவிர விசாரணை. யாழில் உணவகத்திற்கு எதிராக நடவடிக்கை, காலாவதியான உணவு விற்பனை. பலத்த காற்று வீசக்கூடும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் ஈவினை பகுதியில் ஆபத்தை ஏற்படுத்தும் வகையிலான கூரிய ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். யாழ்ப்பாண பிராந்திய விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரே நேற்று ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குறித்த ஆயுதங்களை மீட்டதுடன் சந்தேக நபரையும் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுன்னாகம் ஈவினை பகுதியில் வெளிநாட்டு பிரஜையொருவருக்கு சொந்தமான வீட்டிலேயே வாள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்கள் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது எட்டு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பாக கைதான சந்தேக நபரிடம் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த நபர் பல்வேறுபட்ட வன்முறை சம்பவங்களுடன் தொடர்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் போலீசார் இந்த விடயத்தில் வெளிநாட்டு பிரஜைகளுக்கும் தொடர்புள்ளதா அல்லது வேறு நபர்களுக்கு தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடாத்தப்பட்ட உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து அரச பல்கலைக்கழகங்களுக்கு செல்வதற்கு போதிய புள்ளிகளை பெறாத மாணவர்களுக்கான தனியார் உயர்கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெறுவதற்கான கடன் தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இதுவரை வழங்கப்பட்ட கடன் தொகை பதினைந்து லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கடன் தொகையை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை இலங்கை வங்கி மேற்கொண்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் மூன்று முறை சித்தியடைந்த மாணவர்களுக்கு மாத்திரமே இந்த கடனுக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த கடன் வட்டி இல்லாது மற்றும் பட்டப்படிப்புக்கு பிறகு ஒரு வருட சலுகை காலத்திற்கு பிறகு திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளியாகியுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சையில் மாவட்ட ரீதியாக முதலாவது இடத்தையும் அகில இலங்கை ரீதியாக முப்பத்தி இரண்டாவது இடத்தையும் பெற்று பாலகிருஷ்ணன் வஜீனா கௌரவிப்பு நிகழ்வானது நேற்றைய தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றது. குறித்த மாணவி நேற்றைய தினம் அவர் கல்வி கற்ற பாடசாலையான பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர கல்லூரியிலிருந்து மேற்கத்தைய இசை வாத்தியங்கள் முழங்க ஊர் மக்கள், ஆசிரியர்கள், சக மாணவர்கள், கல்விமான்கள், அயலூரவர்கள் என அனைவரும் புடைசூழ அவரது ஊரான சாந்தை கிராமத்திற்கு ஊர்வலமாக காரில் அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் சாந்தை சனசமூக நிலையத்தில் குறித்த மாணவிக்கு கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது.
ஊரவர்கள், அயலவர்கள், உறவினர்கள், ஆசிரியர்கள், கல்விமான்கள் என பலர் மாணவிக்கு மலர் மாலை அணிவித்ததுடன் தங்க ஆபரணங்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்களுடன் பல்வேறு பரிசு பொருட்களும் நினைவுச் சின்னங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. ஊடகங்கள் வாயிலாக மாணவியின் சாதனையை பார்வையிட்டு புலம்பெயர் தேசங்களில் வசிக்கும் உறவுகளும் குறித்த மாணவிக்கு பரிசு பொருட்களை வழங்கியதுடன் புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் ஒருவர் துவிச்சக்கர வண்டியையும் வழங்கி வைத்தார். இதனை வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் மாணவியிடம் கையளித்தார். குறித்த மாணவி மிகவும் வறுமை கோட்டுக்குட்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதுடன் அவர் கல்வி கற்பதற்கு வீட்டில் ஒரு மேசை கூட இல்லாத நிலையில் வெற்று தரையில் அமர்ந்தே கல்வியினை இவர் கற்று நிலையை அடைந்துள்ளார். இந்த நிகழ்வில் மாணவியின் உறவினர்கள், ஊரவர்கள், அயலவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், கல்விமான்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திர சில்வா மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் ஒப்புதலின் பேரில் உரிய நியமனம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்த நியமனம் ஜூன் முதலாம் திகதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை செல்லுபடியாகும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவில் உடைமைகளிலிருந்து விலகியதன் பின்னர் டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்காக அவர் கடந்த இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி அரசாங்கத்தினால் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது அவர் பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். வெளியாகியுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சையில் மாவட்ட ரீதியாக முதலாவது இடத்தையும் அகில இலங்கை ரீதியாக முப்பத்தி ரெண்டாவது இடத்தையும் பெற்ற பாலகிருஷ்ணன் வஜீனாவை வடமாகாண காவல்துறை மாதிபர் வாழ்த்தியுள்ளார். இவர் பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கிய கிராமமான சாந்தை பகுதியில் வசித்து வந்துள்ளார். இவரது குடும்பமும் வறுமை கோட்டிற்குட்பட்ட ஒரு குடும்பமாக காணப்படுகின்றது. கல்வி கற்பதற்கு கூட அவரது வீட்டில் ஒரு மேசை இருந்திருக்கவில்லை. இவ்வாறான குடும்ப பின்னணியிலேயே மாணவி சாதனையை நிகழ்த்தியுள்ளார். இந்த நிலையில் அவருக்கான பாராட்டு விழா நேற்றைய தினம் சாந்தை சனசமூக நிலையத்தில் இடம்பெற்றது. அந்த வகையில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபர் திலக் சி ஏ தனபால குறித்த பகுதிக்கு நேரில் விஜயம் சென்று நேரில் சென்று தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண சிரேஷ்ட காவல்துறை மாதிபர் புதிதாக நியமனம் பெற்று வடக்கு மாகாணத்திற்கு வருகை தந்துள்ளார். அவர் தனது பதவிக்கப்பால் அங்கிருந்த மக்களுடன் மிகவும் சகஜமாக பழகுவதை அவதானிக்க முடிந்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட முப்பத்தி ஐந்து லட்சத்து எண்பத்தாறாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்களுடன் ஒரு பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். பொல்கவெல பொத்துஹேர பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த பெண் நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் துபாயிலிருந்து விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இவரின் பயண பொதிகளிலிருந்து முப்பத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று அறுபது வெளிநாட்டு சிகரெட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இவரது கணவர் துபாயில் வசிப்பதாகவும் இவர் இதற்கு முன்னர் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் காவல்துறையின் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் அவரை எதிர்வரும் பன்னிரெண்டாம் திகதி நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு காவல்துறையினர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஏழாலை பகுதியில் தரமற்ற உணவுகளை விற்பனை செய்த உணவகம் ஒன்றிற்கு பதினையாயிரம் ரூபாய் தண்டம் விதித்த நீதிமன்றம் உரிமையாளரை கடுமையாக எச்சரித்து விடுதலை செய்துள்ளது. குறித்த வழக்கானது மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. உணவக உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் ஏழாலை சுகாதார பரிசோதகரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மன்றில் முன்னிலையான உரிமையாளர் தன் மீதான குற்றச்சாட்டுக்களை ஏற்றுக்கொண்டதை அடுத்து உரிமையாளரை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் அவரை விடுவித்துள்ளது. இதேவேளை கடந்த வாரம் சுன்னாகம் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் காலாவதியான மற்றும் உடல் நலத்திற்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய உண்பதற்கு தகாத உணவுப் பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக வியாபார நிலைய உரிமையாளருக்கு எண்பத்தி மூன்றாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான காலநிலை இன்று எட்டாம் திகதி முதல் அடுத்த சில நாட்களில் ஓரளவு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களிலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.